வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குடும்பத்துடன் உம்ரா பயணம் மிக குறைந்த கட்டணத்தில் உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப பேக்கேஜ் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். சுப்ரீம் உம்ரா சேவை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பயணம் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து குவைத்திலிருந்து பேருந்துகள் புறப்பட இருக்கின்றது. தொடர்புகளுக்கு 98 76 87 77. குவைத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 7ஆம் தேதி அன்று அனைத்து அமைச்சகங்கள், அரச நிறுவனங்கள், பொது நிறுவனங்களின் பணி இடைநிறுத்தப்பட்டு ஜூலை 8ஆம் தேதி அன்று மீண்டும் தொடங்கப்படும். குவைத்தில் பலத்த பாதுகாப்பு சோதனைகள் நடந்து வருகின்றது. பொது மன்னிப்பு காலம் முடிவடைந்த நிலையில் சட்டத்தை மீறும் நபர்கள் தேடும் நடவடிக்கையில் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் பிடிக்கப்பட்டனர். இவர்களில் 30 ஆண்டுக்கு மேலாக குவைத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் ஒருவரும் கைதாகியிருக்கின்றார். 4 நாட்களுக்குள் இவர்கள் நாடு கடத்தப்பட இருப்பதுடன் குவைத் மண்ணுக்கு மீண்டும் வர முடியாது. தற்சமயம் கை அடையாளங்கள் எடுக்கப்படுகின்ற காரணத்தினால் சில வேளைகளில் GCC நாடுகள் ஒன்றுக்கும் போக முடியாத துர்ப்பாக்கிய நிலை கூட வரலாம். குவைத் டவர் டிக்கெட் முறைகேடுகள் செய்ததன் அடிப்படையில் குவைத் டவரில் பணியாற்றி வந்த எகிப்து நாட்டு ஊழியருக்கு விதிக்கப்பட்ட கடுமையான தண்டனைகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது. ஊழியருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதுடன் அவரது பதவியிலிருந்து பணிநீக்கம் செய்யப்படுகின்றார். கூடுதலாக அவருக்கு 58,000 தினார் அபராதம் விதிக்கப்படுகிறது. போலியான குவைத் டவர் டிக்கெட்டுகளை மோசடி செய்து விற்பனை செய்து வந்த நிலையில் பிடிபட்டிருந்தார். பிடிபட்ட நிலையில் அவருடைய வழக்கு விசாரணைகள் நீண்ட நாட்களாக இடம்பெற்று வந்த நிலையில் இன்று அவருக்கான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இவர் எகிப்து நாட்டைச் சேர்ந்த தொழிலாளி என்பதும் குறிப்பிடத்தக்கது. 14 தொடக்கம் 30 தினார்களுக்கு இடைப்பட்ட கட்டணத்தில் வெளிநாட்டவர்கள் பிசிக்கல் ஓட்டுநர் உரிமத்தை பெற அனுமதிப்பது குறித்து உள்துறை அமைச்சகம் பரிசீலித்து வருகின்றது. வளைகுடா மற்றும் அரபு நாடுகளின் நிலம் வழியாக நாட்டை விட்டு வெளியேறும் போது டிஜிட்டல் ஓட்டுரிமம் சிக்கல்களை எதிர்கொள்ளும் வெளிநாட்டவர்கள் குறித்து பொது போக்குவரத்துறையினால் பெறப்பட்ட மின்னோட்டங்கள் தொடர்ந்தும் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வளைகுடா நாடுகள் இருக்கும் போக்குவரத்து அதிகாரிகள் குவைத் மொபைல் ஐடி பயன்பாட்டிலிருந்து டிஜிட்டல் உரிமங்கள் அங்கீகரிக்க மறுக்கின்றார்கள். உள்துறை அமைச்சு பரிசீலித்து வருவதாக பாதுகாப்பு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியிருக்கிறது. இலங்கை தூதரகத்துக்கு ஒரு தொகை கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விசேட அறிவித்தல் ஒன்றை பார்த்து விடுவோம். 2024 KWT AC 0134 தொடர் இலக்கத்தில் இருந்த KWT 2024 AC 2549 இடைப்பட்டவர்களுக்குரிய கடவுச்சீட்டு இலக்கங்கள் தற்சமயம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதா. கிட்டத்தட்ட 146 பேருக்குரிய கடவுச்சீட்டுகள் இவ்வாறு கிடைக்கப்பட்டிருப்பதாக இலங்கை தூதரகம் சார்பாக விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த கடவுச்சீட்டுகளை நீங்கள் வார நாட்களில் பெற்றுக்கொள்ள முடியும். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம். மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு 965 25 35 46 11. மின்னஞ்சல் முகவரி slemb.kuwait@mfa.gov.lk என்ற இணையதளம் மூலமாகவும் நீங்கள் கேள்வி விவரங்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்துக்கு நீங்கள் மின்னஞ்சல் வழியாக ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் அதற்கும் பதில் வழங்குகின்றார்கள் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். எமது அட்டைப்படத்தில் ஒரு புகைப்படம் தந்திருந்தோம். அந்த புகைப்படமானது ஒரு கார் ஒன்று தீப்பிடித்து எரிப்பது போன்ற ஒரு புகைப்படங்களை தந்திருந்தோம். இந்த புகைப்படமானது குவைத்தில் இருக்கும் சால்மியா பாக் அருகே ஒரு கார் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. காரானது முழுமையாக தீப்பற்றி எரிந்ததாகவும் அறிய முடிகின்றது. செய்தி விவரங்கள் கிடைக்கப்படவில்லை. குவைத் நாட்டில் பொதுமன்னிப்பு காலங்கள் வழங்கப்பட்டு கடந்த ஜூன் 30ஆம் திகதியுடன் நிறைவுக்கு வந்த நேரங்களில் நாடு பூராகவும் உள்துறை அமைச்சின் விசேட கண்காணிப்பில் அனைத்து பகுதிகளிலும் சட்டத்துக்கு புறம்பாக இருப்பவர்களை கண்டறிய விசேட போலீசார் களமிறக்கப்பட்டுள்ளனர். இதில் கொத்து கொத்தாக எமது வெளிநாட்டு தொழிலாளர்கள் கைதாகிய வண்ணம் இருக்கின்றனர். வெளிநாடுகளிலிருந்து விசாவில் வந்து தங்கி வேலை பார்த்து வருபவர்களில் வேலையை விட்டு நீங்கியவர்கள், விசா முடிந்த பிறகும் அரசுக்கு தெரியாமல் வேறு வேலைகள் பார்த்து கொண்டிருப்பவர்களும் தொடர்ந்தும் தங்கள் நாடுகளில் வசித்து வருபவர்கள் போன்ற சட்டவிரோதமான பல நாட்டவர்கள் குவைத்தில் இருக்கின்றார்கள். குவைத்தில் பல்வேறு கவர்னேட்டுகளில் ரெசிடென்சி சட்டங்கள் முறையாக அமுல்படுத்துவதை நோக்காக கொண்டு பாதுகாப்பு பிரச்சாரங்கள் தொடங்கியிருக்கின்றனர். சட்டத்துக்கு புறம்பாக தங்கியிருந்த பல வெளிநாட்டவர்கள் கைதுகள் தொடர்கதையாக இருக்கின்றது 24 மணி நேரமும். சட்ட விரோதமாக தங்கியிருப்பவர்கள் வழங்கப்பட்ட 3 மாத பொது மன்னிப்பு காலங்களை இவர்கள் பயன்படுத்த தவறியவர்கள் என்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. உள்துறை அமைச்சினால் கைது செய்யப்பட்டவர்கள் என்று கூறப்படுவர் சமூக ஊடக பதிவில் ரெசிடென்சி விதிமுறைகள் மீறுபவர்கள் பிற சட்ட குற்றவாளிகளை குறிவைக்கின்றனர். தனிநபர்கள் தங்களுடைய ரெசிடென்சி நிலையை முறைப்படுத்துவதற்கான சட்டப்பூர்வ காலக்கெடு ஜூன் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்த விடயம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏற்கனவே சட்டத்தை மீறி தங்கியிருக்கும் பலரை கைது செய்வதற்காக தெரிவித்திருந்த போதிலும் கைது செய்யப்பட்டவர்கள் எண்ணிக்கை அமைச்சு குறிப்பிடவில்லை. என்றாலும் நேற்றைய கணக்குடன் ஒப்பிடும்போது 1000 தாண்டிவிட்டது கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை. இவ்வாறு பிடிக்கப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு நாட்டிலிருந்து நாடு கடத்தப்படுவது உட்பட சட்டத்தின்படி செயல்படுத்தப்படுகின்றது.
இந்த முயற்சியின் தொடர்ச்சியை வலியுறுத்தும் வகையில் ரெசிடென்சி சட்டங்கள் மீறுவதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் குறித்த புகார் செய்வதிலும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு வேண்டாம். குடிமக்கள், குடியிருப்பாளர்கள் விதிமுறைகளை மறைக்கவோ அல்லது அடைக்கலம் கொடுக்கவோ வேண்டாம் என்று உள்துறை அமைச்சு கேட்டு நிற்கின்றது. ஏனென்றால் அடைக்கலம் கொடுக்கவோ அல்லது அவர்களுக்கு உடந்தையாக நீங்கள் இருந்தாலோ நீங்களும் அந்த தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும். குவைத்தின் அனைத்து கவர்னேட்டிலும் விசேட பாதுகாப்பை பேணுவதற்கு சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுவதற்கும் தனது உறுதிப்பாட்டை அமைச்சு மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறது. சில நண்பர்கள் சொல்கின்றார்கள், 5 நாள் இந்த விசேட கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், அதன் பிறகு நிறுத்தி விடுவார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது அப்படியல்ல, இதனுடைய தொடர்ச்சியின் தொடர்ந்த வண்ணமே இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவர்கள் தந்த சலுகை காலங்களையும் பயன்படுத்தவில்லை. இனி குவைத் மண்ணுக்கும் வர முடியாத சில வேளைகளில் GCC நாடுகளின் பக்கமே வர முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே வெளியில் செல்லும் நபர்கள் உங்களுக்குரிய ஆவணங்களை, உங்களை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களை கண்டிப்பாக எடுத்துச் செல்லுங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களையும் பரிசோதனை செய்வார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். வீண் அலைச்சல்களையும் தவிர்த்து விடுங்கள். ஃபர்வனியா மற்றும் அகமதி ஆகிய இடங்களில் விசா மீறுவோர்கள் மீது பெரும் ஒடுக்குமுறை திட்டமிட்டிருந்தனர். பல்வேறு துறைகளில் தடையின்றி தொடர்வதை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் தற்போதைய தன்மையை பாதுகாப்பு ஆதாரம் உறுதிப்படுத்துகின்றது. அகமதி கவர்னேட்டின் பல்வேறு இடங்கள், தொழில்துறை மண்டலங்கள் போன்ற பகுதிகளில் மீறுபவர்களில் குறிப்பிடத்தக்க இருப்பை குறிக்கும் என்றும் உளவுத்துறை அதிகாரிகள் இருப்பதாக ஆதாரம் வெளிப்படுத்தியிருக்கின்றனர். ஆகவே இங்கும் அடுத்த கட்ட விசேட சோதனைகள் இடம்பெற இருக்கின்றன. இனியும் குவைத்தில் சட்டத்துக்கு புறம்பாக இருப்பவர்கள் என்று நினைப்பவர்கள் கூட அவர்களுக்கு பெரும் சிக்கல்களை ஏற்படுத்திவிடும் இந்த முடிவுகள். குடியிருப்புகளில் தங்கியிருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்பில் கூட அந்த மங்காப் தீ விபத்தில் ஏற்பட்ட தீ விபத்தினை தொடர்ந்து அடுக்குமாடி குடியிருப்புகள் கூட சோதனைகள் இடம்பெற்று வருவதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். நன்றி, வணக்கம்.